ஐரோப்பா கண்டம் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற ஏழாவது சர்வதேச கோஜி ரியு கராத்தே போட்டியில் பதக்கம் வென்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது ஏழாவது சர்வதேச கோஜி ரியூ கராத்தே போட்டிகள் ஐரோப்பா கண்டம் ஆஸ்திரேலியா நாட்டில் கடந்த நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது சர்வதேச அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் கலந்து கொள்ள இருபத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூறு வீரர்கள் கலந்து கொண்டனர் இந்த போட்டியில் இந்தியா சார்பில் இருபது பேர் கலந்து கொண்டனர் மேலும் இந்த போட்டியில் தமிழ்நாடு கோஜூரியு அமைப்பின் தலைவர் சென்சாய் பார்த்திபன் மற்றும் செயலாளர் பிரமோஷ் ஆகியோர் தலைமையில் கோவை சேர்ந்த ஆறு வீரர்கள் பல்வேறு பிரிவுகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர் மேலும் சர்வதேச தரப்பட்டியலில் குமித்தே பிரிவில் ஐந்தாவது இடத்தை பிடித்தனர் கோவை சேர்ந்த கைலாஷ் என்ற மாணவர் பதினாறு வயதுக்கு மேற்பட்டோர் பிரிவில் டீம் கட்டாவில் வெண்கல பதக்கமும் சீனியர் குமித்தே பிரிவில் தர்னிஷ் எண்பத்தி நான்கு கிலோ பிரிவில் வெண்கல பதக்கமும் இருபத்தி ஓரு வயதுக்கு உட்பட்டோருக்கான குமித்தே பிரிவில் வெண்கல பதக்கமும் பெண்கள் பிரிவில் டீம்கத்தா பிரிவில் மகா கௌரி வெண்கல பதக்கமும் சீனியர் குமித்தே பிரிவில் எண்பத்தி நான்கு கிலோ பிரிவில் வெண்கல பதக்கமும் ஆகாஷ் இருபத்தி ஓரு வயதுக்கு உட்பட்டோருக்கான குமித்தே பிரிவில் தரவரிசை பட்டியலில் ஐந்தாம் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர் இந்நிலையில் சர்வதேச போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய வீரர்களுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி கோவை விமான நிலையத்தில் நடைபெற்றது முன்னதாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள கோவை விமான நிலையம் வந்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சர்வதேச அளவில் சாதனைகள் படைத்து நாடு திரும்பிய இந்திய அணியின் தமிழக வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார் பின்னர் விமான நிலையத்தில் திரண்டு வந்திருந்த பெற்றோர்கள் கராத்தே ஆசிரியர்கள் பொதுமக்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு மலர் வரவேற்பு அளித்தனா் அனைவருக்கும் பொன்னாடைகள் போர்த்தி பூங்கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் வந்து இந்தியா வேர்ல்டு மேட்ச் ஆஸ்திரேலியா நடைபெற்ற வேர்ல்டு மேட்சில் இந்தியாவிலேருந்து இருந்து மொத்தம் இருபது பேர் கலந்துகின்றோம் அதில் கோயம்புத்தூர்ல இருந்து மொத்தம் எட்டு பேர் அதில் பாத்தீங்கன்னா ஆறு பிளேயர்ஸ் ரெண்டு ரஃப்ரிஸ்க்காக நாங்கள் ரெண்டு பேரும் ரஃப்ரி இதில் போய் பண்ணியிருந்தோம் ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மளை ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆறு பேருமே வந்து நல்ல ஒரு அங்கே ஒரு டஃபாக தான் இருந்துச்சு யூரோப்பியனோட மேட்ச் ஃபுல்லாகவே அங்கே யூரோப்பியோட டாமினேட் தான் எனக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சு பட் இருந்தாலும் அதையும் கம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா நம்மளை பண்ணி பார்த்திங்கன்னா எல்லோருமே பிரான்ஸ் மேல் அடிச்சிருக்காங்க ஸோ அது இந்தியாவுடைய பெருமை சேர்த்துருக்காங்க மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் ரெடி பற்றி பஸ்ஸு புன்னோஷன் எனக்கும் ஸோ பார்த்திங் வரும் பார்த்திங்கன்னா எங்களுடைய ரஃப்ரி எக்ஸாம் இருந்துச்சு அதில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இந்த தேட்டரி எக்ஸாம் இருந்துச்சு அது முடிச்சு ரெண்டு பேருமே வந்து ரஃப்ரிய செலக்ஷன் ஆகிருக்கும் ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் மூணு பேர் தான் டோட்டலாக இதுக்கே வந்து செலெக்ஷன் போயிருந்தோம் அவ்வளோ மூணு பேர் தான் எலிஜிபிள் இருந்துச்சு அந்த மூணு பேருத்துக்கு பார்த்திங்கன்னா இது மூணு பேருக்கு நம்ம செலக்ஷன் வாங்கியிருக்கோம் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா ப்ளேயர்ஸும் வந்து எல்லாருமே பிரான்ஸ்மேன் அடிச்சிருக்காங்க ஸோ தமிழ்நாடு கோஜி ஃபெடரேஷன் சார்பாகவும் ஸோ வேர்ல்டு கோஜரி ஃபெடரேஷன் ப்ளஸ் யூனியன் கோஜி ஃபெடரேஷன் சார்பாக அனைவருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வார்த்தை தெரிவிச்சுக்கணும்